எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டென்னிஸ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கத்தில் இருக்க ஒரு புது வீடு. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Medavakkam Mambakkam போகிற ரோடு, அதில் வந்து சித்தாலப்பாக்கம்ன்ற ஏரியாவில் TNHB காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த வீட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். வீடு என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோம்னா கார் பார்க்கிங் வரும். கேட் ஆனது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், அதான் கிழக்க பார்த்து இருக்குது கேட்டு. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் வரும். வீடோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் வரும். 3 ஃபேஸ் EB தான் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 6000 லிட்டர் சம்பு பிடிக்கும். கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்கும். இந்த லேஅவுட் ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்குது. அதனால் உங்களுக்கு செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணணும் வைக்கணும் இந்த விஷயங்கள் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஃபேஸிங்கில் தான் என்ட்ரன்ஸு. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய ஹாலு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிச்சன் வரும். ரைட்டில் வந்து ஒரு பாத்ரூம், காமன் பாத்ரூம் வரும். வீடை பொறுத்தவரை புது வீடு தான். இப்போ தான் எல்லாமே ஃபினிஷிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இப்போ என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோன்னா ஹால் வரும். ஹாலோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸு. இது டியூப்லெஸ் ஹவுஸ். இது உள்படிக்கட்டு வரும். இப்போ ரூஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிச்சன், சமையலறை. கிச்சனை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா ஸ்பேசிஸாக பெருசாக தான் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி லேப்டு கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்தவரை ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது இந்தியன் டைப்பில் வரும் உங்களுக்கு. நம்ம இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமோட இருக்கும். சென்டரில் ஒரு லிவிங் ஏரியா வரும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா லிவிங் ஏரியா.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. உங்களுக்கு இதில் கொடுத்துருக்க ரெண்டு பெட்ரூமே நல்லா பெரிய பெட்ரூமாக தான் இருக்கும். பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து 12க்கு 14 சைஸ் வரும். இதுவும் வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வரும். இப்போ பார்க்க போகிறது வந்து அட்டாச்சு பாத்ரூம். இது இந்த ஃபிட்டிங்ஸில் எதுவுமே இன்னும் ஃபிட் பண்ணல. நீங்கள் ஓகேன்னு சொல்கிற பட்சத்தில் அதை ஃபிட் பண்ணி எல்லாமே க்ளியர் பண்ணி தான் உங்கள் கையில் கொடுப்பாங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் பெட்ரூம். இது செகண்ட் பெட்ரூமை பொறுத்தவரை உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இதாக இருக்கும். ஏன்னா பெரிய சைஸ் வரும். சைஸ் பார்த்திங்கன்னா 12க்கு 16 சைஸ் வரும். பெட்ரூம் சைஸ் பெருசு உங்களுக்கு. இதிலே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப் தான். இது இந்த பெட்ரூமை பொறுத்தளவில் லேப்டு கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமு. இது வெஸ்டர்ன் டைப் தான் வருது. இப்போ இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கார் பார்க்கிங் இருக்குது. லே அவுட்லேயே இது வந்து ஓப்பன் கார் பார்க்கிங்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ நமக்கு இண்டிவிஜுவலாகவும் கார் பார்க்கிங் இருக்குது. ஓப்பன் கார் பார்க்கிங்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கார் நிப்பாட்டலாம் நிப்பாட்டிக்கலாம். இது Location பார்த்தீங்கன்னா TNHB colony, Sithalapakkam, Mambakkam main ரோடுக்கு பக்கத்தில் வரும். இது இந்த வீட்டோட Land area பார்த்தீங்கன்னா 550 square feet land area, east facing flat. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா CMDA Approved தான். Land approved, building approved. Building பொறுத்தவரை புது Building தான். பில்டிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 1250 ஸ்கொயர் ஃபீட் Building கட்டியிருக்காங்க. Ground first, south facing entrance வரும். அதுமாதிரி individual car parking இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் கார் பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
இது சூப்பர் மார்க்கெட்டு, கடை எல்லாமே பக்கத்தில் நியர்பை கோயில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதுக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 65 லேக்ஸ் சொல்கிறாப்புல, Negotiable தான், பேசிக்கலாம். அதுமாதிரி நம்ம வீடு மனை ஏதாவது வாங்கணும் விற்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறையா வீடியோ போட்டிருக்கோம், இல்லை individual house சம்மந்தமான வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.